துணை முதல்வராக பொறுப்பேற்க இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு தரப்பு எதிர்ப்பும் இருக்கும், ஆதரவு இருக்கு. உங்களுடைய
இல்லைங்க, துணை முதல்வர் அமைச்சராக யார் தேர்ந்தெடுக்க வேண்டும், யார் பொறுப்பேற்க வேண்டும் என்பது முதலமைச்சர் எடுக்க வேண்டிய முடிவு. முதலமைச்சர் அவர்கள் திரு Udhayanidhi Stalin அவர்களுக்கு அந்த வாய்ப்பை, பொறுப்பை வழங்கி இருக்கிறார்கள். அவர் மிகச் சிறப்பாக செயல்பட வேண்டும். என்னுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொறுப்புகள் கூடுதலாக இருக்கு. நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னவாக இருக்கும்?
நான் யாருக்கும் அட்வைஸ் கொடுக்கறது இல்லை. முதலமைச்சர் வந்து யாருக்கு என்ன கொடுத்தா சரியா இருக்கும்ன்றதை புரிந்து கொண்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அட்வைஸ் எல்லாம் இந்த காலத்தில் யாருக்குமே அவசியம் இல்லை. எல்லாருக்குமே என்ன பண்ணணும்னு தெரியும். என்னோட வாழ்த்துக்களை வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதியதாக பதவியேற்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.